Purananuru padal. மறந்தனன் கொல்லோ? பாடியவர் கூடலூர் கிழார். பாடப்பட்டோன் கோச்சேரமான் யானைக்கட்சே எய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. திணை: பொதுவியல். துறை: கையறுநிலை. குறிப்பு: அவன் இன்ன நாளில் துஞ்சுமென அஞ்சி, அவன் அவ்வாறே துஞ்சியபோது பாடியது. ஆடு இயல் அடல் கிட்டத்து ஆர் இருள் அரை இரவில் முட பணையத்து வேர் முதலாக் கடைக் குளத்துக் கயம் காய பங்குனி உயர் அழுவத்துத் தலை நாள்மீன் நிலை திரிய நிலை நாள்மீன் அதன் எதிர் ஏர்தரத் தொல் நாள்மீன் துறை படியப் பாசி செல்லாது ஊசி துன்னாது அளக்கர் தினை விளக்காகக் கனையெறி பரப்பக் கால் எதிர் பொங்கி ஒரு மீன் விழுந்தன்றால் விசும்பி னானே. அது கண்டு யாமும் பிறரும் பல்வேறு இரவலர். பறைஇசை அருவி நல்நாட்டுப் பொருநன் நோயிலன் ஆயின் நன்றுமன் தில்லென் அழிந்த நெஞ்சம் மடியுளம் பரப்ப அஞ்சினம் எழுநாள் வந்தன்று இன்றே. மைந்துடை யானை கை வைத்து உறங்கவும் திண்பிணி முரசம் கண்கிழிந்து உருளவும் காவல் வெண்குடை கால்பரிந்து உலறவும் கால்எழ் கலிமா கதியின்றி வைகவும் மேலோர் உலகம் எய்தினன் ஆகலின் ஒண்தொடி மகளிர்க்கு உறுதிணை ஆகித் தன்துணை ஆயம் மறந்தனன் கொல்லோ. பகைவர் பிணிக்கும் ஆற்றல் நசைவர்க்கு அளந்து கொடை அறியா ஈகை மணிவரை அன்ன மாயோனே. பகைவரைப் பிணித்துக் கொள்ளும் வலிமையும் நச்சினோர்க்கு அளந்து கொடுத்தல் அறியாத வன்மையும் உடைய நீலமலை போலும் மாயோன். கார்த்திகை நட்சத்திரம் அனுஷம் முதல் புனர்பூசம் வரை வெள்ளி முனைகள் விளங்க, பங்குனி மாதத்தில் உத்திரம் உச்சம் சாய, மூல நட்சத்திரம் எழ, மிருகசீரிடம் தாழ திசைகள் மாற, பூமிக்கு விளக்காக தீ பரவ, வானிலிருந்து மீன் விழ இரவலர்கள் மலை நாட்டு வேந்தன் நோய் இல்லாமல் இருக்க இரங்கினர். ஏழாம் நாள் யானை, முரசம், குடை, குதிரை முதலானவை அழிந்து கிடக்க அரசன் தேவர் உலகம் அடைந்தான். பகை வெல்லும் மாயோன் நீலமலை போல் இருந்தும் துணையை மறந்தானோ? தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.